வணக்கம் நண்பர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, திருமண வயதை தொட்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, யுவதிகளே, உங்களுக்கு சுபஸ்ரீ மேட்ரிமோனியலின் வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது திருமண தடங்களா? தடங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு முன்னாடி யோகம்னா என்ன, அவயோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நினைச்சபடி நடந்து முடிஞ்சால் அதுக்கு பேரு யோகம். நினைச்ச விஷயங்கள் நினைச்சபடி நமக்கு நடக்கலைன்னா அதுக்கு பிறகு அவயோகம் அல்லது தடங்கள். திருமண விஷயத்துல இந்த யோகம் அல்லது அவயோகம் என்பது மிகவும் பயன்படக்கூடிய ஒரு வார்த்தை. வார்த்தை மட்டுமில்ல, அது ஒரு செயலினுடைய வெளிப்பாடாக அமையுது. பிள்ளைய பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணை பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு திருமண காலம் வந்த உடனே அந்த திருமணத்துக்காக அவங்க போராடுற போராட்டங்கிறது வந்து மிக பெரியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா, பார்த்து பேசின உடனே சட்டுப்புட்டுன்னு கல்யாணம் முடிஞ்சு நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. நிறைய கோடி கோடியாக செலவு பண்ணி கொஞ்ச நாட்கள்லேயே கோர்ட் வாசலில் போய் நிற்கிறவங்களும் இருக்காங்க. இது திருமணத்துக்கு பிந்தைய நிலை. இது அப்புறம் பார்க்க வேண்டியது, பேச வேண்டியது. திருமணத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா சிலர் 40 வயசு தொட்டு கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கள பார்க்கும்போது பொது இடங்களில் யாராவது கேட்டுருவாங்க, நீங்கள் என்ன கல்யாணம் முடிஞ்சு எத்தனை குழந்தைங்க இருக்குது அப்படின்னு. இவன் தலை குனிஞ்சிக்கிட்டு இருப்பான் நம்மால். ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. திருமணம் முடிந்து விட்டதா என்ற கேள்வி, திருமணத்திற்கு பின்னே என்ன எத்தனை குழந்தைங்க இருக்குது அப்படின்னு பளிச்சுன்னு கேட்கக்கூடியதும் சிலருக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக அமைந்துவிடும். அது கொஞ்சம் நாசுக்காக தவிர்க்கிறது நல்லது. எனவே யோகம் என்பது என்ன அப்படின்னு பார்ப்போம், அவயோகம் என்பதும் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ திருமணத்திற்கு லக்கணத்துக்கு 2, 4, 5, 7, 8 இந்த இடங்களில் நல்ல கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நல்ல விதமாக நடந்துடும். அதில் ராகு, கேது, செவ்வாய், சூரியன், சனி போன்ற தீய கிரகங்கள் இருந்தாலோ, அந்த ஸ்தானங்களுக்கு தொடர்பு கொண்டிருந்தாலோ, அந்த ஸ்தானத்து கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ கூட திருமண வாழ்க்கையை பல விதங்களில், பல வகைகளில், வேறு வேறு வகைகளில் பாதிப்புகளை உள்ளாக்கி விடுகிறது. இப்போ திருமண தடங்களை கொடுக்கறதுக்கான முதல் சம்பந்தம் என்ன, கிரக சம்பந்தம் என்ன அப்படின்னா, தீய கிரகங்கள் அந்த ஸ்தானங்களில் இல்லாமல் இருக்கணும். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம் தெரியும். ஒருத்தனுக்கு குடும்பம் அமையணும்னா ஆண் அல்லது பெண் 7ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் என்பது திருமணத்திற்கான வரன் அமையக்கூடிய இடமாக அமைகிறது. அந்த 7, 8 நல்ல விதமாக இருந்து மனைவி அமைஞ்சாதான் அவங்களுக்கு குடும்பம் அமையுது. சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடமும் அமையுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானமும் சிறப்பாக அமையுது. இந்த அயன சயன போகஸ்தானம்லாம் சிறப்பாக அமைஞ்சிருந்தால் மட்டும்தான் 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் நல்லா இருக்கும். அந்த புத்திரஸ்தானத்தின் மூலமாக மிகச்சிறந்த அறிவாளியான புத்திசாலியான குழந்தைகளை, ஆரோக்கியமான குழந்தைகளை ஈன்றெடுக்க முடியும். இதற்கு கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் நாமளா, நாம் செஞ்ச பாவ புண்ணியமா, அல்லது நம்மளுடைய கர்மாக்களா, எது அதை தீர்மானிக்குது? ஓடி போய் கல்யாணம் முடிச்சு 10 ரூபாய்க்கு பானிபூரி வாங்கி நீ பாதி நான் பாதி கண்ணேன்னு சொல்லி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறவனு இருக்கான். பல கோடி ரூபா செலவு பண்ணி வான வேடிக்கைகள், காரு, ஒட்டகம், யானை, குதிரை, ஆள், அம்பாரி எல்லாம் வச்சு திருமணம் நடத்தி ஊரெல்லாம் சோறு போட்டு சந்தோஷமாக நடத்தின குடும்பம் சில கிரக அமைப்புகளால் பாதிக்கப்பட்டு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி வாசலில் நின்று அவமானப்படுறதையும் நம்ம பார்க்குறோம். முன்னாடி காலங்களில் ஒரு குடும்பத்தில் ஒரு பொண்ணு வாழாவட்டியாக இருந்தால் அந்த குடும்பம் வாழ்நாள் முழுக்க தலை குனிகிற நிலைமைக்கு இருக்கும். ஆனால் இப்போ என்னவோ தெரியல, இப்போ எல்லாருமே படிக்க வைக்கிறோம் குழந்தைங்கள, படித்து அவங்க ஆளானதுனால சில விஷயங்களை வந்து சர்வசாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. கோர்ட்டில் போட்டிருக்கிறேன்டி டிவோர்ஸ் வாங்கிடுவேன், டிவோர்ஸ் வாங்கின பிறகு அப்புறம் மற்ற விஷயத்தை பார்க்கலான்னு சர்வசாதாரணமாக பெண்கள் சொல்கிறாங்க. ஆண்களும் கூட எனக்கு செட் ஆகலை மச்சான், நான் வேற ஒரு நல்ல வாய்ப்பை தேடி போகணும், கோர்ட்டில் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்றாங்க. இது என்ன அப்படின்னா, கடையில் போய் ஏதோ ஒரு பலகாரம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சுலபமாயிட்டு. காரணம், கல்வி நல்லா பெருகினதுனால, பொருளாதாரம் கை கொடுக்கறதுனால திருமண பந்தம் அப்படிங்கிறது வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மாறாக சொர்க்கத்தில் இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இங்கே உடைபடுகிறது. காரணம், அந்த காலத்திலையும் கூட அந்த திருமண பிரிவு, திருமண பந்தங்கள், திருமண தடைகள் எல்லாமே இருந்துட்டு வந்தது கிரக ரீதியாக. ஆனால் பெரும்பாலும் மனதளவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அல்லது சகிப்புத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெண்களோ ஆண்களோ அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால ரஜ்ஜி தட்டக்கூடிய நட்சத்திரங்களில் ரஜ்ஜி தட்டக்கூடிய நட்சத்திரங்களை பொருத்தமாக கொண்டு கல்யாணத்தை முடித்து நல்லா இருக்கிறவங்களும் இருந்தாங்க. இப்போது நல்ல நல்ல பொருத்தங்களை பார்த்து சேர்த்து வச்சு கல்யாணம் முடித்து பல பேர் ஆசீர்வாதம் பண்ணி கோவிலில் வச்சு பண்ணின திருமணங்களும் முறிந்து போகின்றன. இதுவும் காலத்தினுடைய கோளாறு மட்டுமல்லாமல் கிரகங்கள் தங்களுடைய இடங்களில் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்தது. இந்த நிலையை ஜோதிடர்கள் தெளிவாக சொல்லியிருந்தாலும் கூட சொன்னாலும் கூட பண வசதி படைத்தவர்களால் பல இடங்களில் இது பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. என்னென்னா இருக்குது பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். பொண்ணு என்ன நினைக்கிற, அப்பா நம்மளை கைவிட மாட்டார், அம்மா கைவிட மாட்டார், அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறான், தரமாக பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை கொடுக்கிறது. இவ்வகையான நம்பிக்கைகள் என்ன அப்படின்னா எதிர்கால வாழ்க்கைக்கு நல்ல வகையில் வித்திடும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் வாழப்போகிறது என்னவோ நீங்கள் தானே தவிர அவர்கள் அல்ல. ஆகையினால் பல இடங்களில் கிரக பாதசாரங்கள் எந்த மாதிரி இருக்கு, கோச்சாரத்தில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், ஜென்ம ஜாதகத்தில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்களை சின்ன வயசுல இருந்தே நல்ல வாழ்க்கை எனக்கு அமையும், இறை சம்பந்தம் உருவாகும், இறைவனால் தீர்மானிக்கப்படக்கூடிய திருமணம் எனக்கு நல்லா அமையும்னு சொல்லி தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் எந்த வகையை சார்ந்ததாக இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு உங்கள் மனதில் நீங்கள் எதை அதிகமாக நினச்சிங்களோ அதனுடைய வெளிப்பாடாக நல்ல திருமண வாழ்க்கை அமையுங்கிறது வந்து திண்ணம். அதை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நண்பர்களே, திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னால் அது பற்றி கொஞ்சம் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வெறும் கனவுகள் மட்டும் நம்மளை அவ்வளோ நல்ல ஒரு பந்தத்தை கொடுத்து விடாது. கனவும் காணணும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிடக்கூடிய தன்மை உடையவர்களாக இருந்தால் அந்த தன்மையை எந்த கிரகங்கள் அதிகமாக கொடுத்ததோ அது செயலற்ற நிலைக்கு ஆளாகணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அப்போ அது செயலற்ற நிலைக்கு ஆளாகணும் அப்படின்னா மனம் சொல்வதை அறிவும், அறிவால் தூண்டப்படக்கூடிய விஷயத்தை மனமும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணி வருகின்ற கோபத்தையோ வருகின்ற சந்தோஷத்தையோ ஒரு 5 வினாடி 10 வினாடி கழித்து அனுபவிப்போமே அப்படிங்கிற பொறுமை உங்களுக்கு வந்தால் மோசமான கிரக அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகங்களும் கூட நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 2ஆம் பாவம், 12ஆம் பாவத்தை பற்றி நாம் நிறைய பேசினா பெரிய வீடியோ, மணிக்கணக்கு மட்டும் இல்லை வருட கணக்கில் அனுபவங்களால் பேசிக்கொண்டிருக்கக்கூடியது. எனவே இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்து இனி வரக்கூடிய வீடியோக்களில் தொடர்ந்து நாம் திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாகவே பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.